தமிழ் வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. காயத்ரியை நல்லவராக காட்டுவதற்கு காரணம் என்ன? கசிந்த ரகசியம். Bigg Boss நிகழ்ச்சியில பார்ட்டிசிபேட் பண்ணிருக்க காயத்ரியோடைய அம்மா kamal கிட்ட போய் சண்டை விட்டதாகவும் அதனாலதான் இப்ப அவங்க நல்லவங்க மாதிரி காட்டப்பட்டதாகவும் சில தகவல் வெளியாகி இருக்கு. பிரபல தனியார் தொலைக்காட்சியில ஒளிபரப்பக்கூடிய Bigg Boss நிகழ்ச்சி குறித்த கருத்துக்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இந்த நிகழ்ச்சியில 14 பிரபலங்களும் ஜல்லிக்கட்டுக்காக போராடின ஜூலி அப்படின்னு மொத்தம் 15 பேர்ல லட்சக்கணக்கான ரசிகர்களுடைய ஆதரவு பெற்றவங்க தான் ஓவியா. இதனாலதான் அவங்க அங்க இருக்க பங்கேற்பாளர்களால வெளியேற்றப்பட்டா கூட ரசிகர்களுடைய ஆதரவால தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. ஓவியா இந்த அளவுக்கு ரசிகர்களை பெறதுக்கு முக்கிய காரணமா காயத்ரியை தான் சொல்லணும். அவங்களுக்கும் ஓவியாவுக்கும் எப்பவுமே பொருந்தாது. ரெண்டு பேருக்கும் இடையில கடுமையான வாக்குவாதம் நடந்திருக்கு. இதனால காயத்ரிய மக்கள் கடுமையா திட்டிட்டு இருக்காங்க, சாடிட்டு இருக்காங்க. இதுக்கு ஏத்த வகையில கமலும் Gayathri பொய் சொல்றாருன்னு சொல்லி அந்த சாக்லேட் மில்க் ஷேக் பிரச்சனையை வந்து வெளிப்படையா காட்டினாரு. இதை பார்த்த மக்கள் Gayathri மேல கடுமையான கோபத்துல இருந்தாங்க. இந்த நேரத்துல காயத்ரியுடைய தாயாரான கிரிஜா kamal கிட்ட போய் சண்டையிட்டதா சொல்லப்படுது. அப்ப அவங்க kamal கிட்ட, உங்களை நம்பிதான காயத்ரியை Bigg Boss நிகழ்ச்சிக்கு அனுப்பி வச்சேன், ஆனா நீங்க வேணும்னே என்னுடைய மகளோட பெயரை கெடுக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்களாம். இதன் காரணமா இப்போ வரக்கூடிய எபிசோட்ல காயத்ரியை நல்லவங்க மாதிரி காட்டப்படுறதா தகவல் வெளியாகி இருக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.